வல்லாரைக்கீரையை ஸ்பினச் என்று சொல்வார்கள். மனுஷன் வந்து சோர்வு ஏற்பட்டு விட்டாலோ இல்லது எந்த விதமான ஒரு உடம்புல சோர்வு ஏற்பட்டு எந்த வேலையும் செய்ய முடியல சொல்லவங்களுக்கு இந்த வல்லாரைக்கீரையை வாரத்துல ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து சாப்பிடும் பொழுது இந்த வல்லாரைக்கீரை நல்ல நன்மை பயக்கும். அது மட்டும் இல்லாம சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த மூலிகையாக இந்த வல்லாரைக்கீரை வந்து இருக்கு. இந்த வல்லாரைக்கீரையை இந்த சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து ஒரு நாள் விட்டு விட்டு சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புண் ஏற்படும். பொதுவாக இது கேங்க்ரீன்னு சொல்லுவாங்க, புரையோடிய புண்கள். அந்த மாதிரி புண்கள் உள்ளவர்கள் இந்த வல்லாரைக்கீரையை தொடர்ந்து நம்ம அவங்க வந்து பயன்படுத்தும் பொழுது புண்களும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமான முறையில் ஆற ஆரம்பிக்கும். பொதுவாக கீரையாக சமைச்சும் சாப்பிடலாம், கஷாயமாக வைத்தும் இந்த வல்லாரைக்கீரையை பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கு இந்த வல்லாரை நெய் வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கிறாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவு காலை மட்டும் தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்க ஒரு சிறந்த பிரெயின் டோனராக வந்து இந்த வல்லாரை நெய் வந்து விளங்கும். நன்றி.